வேலாடணும் சண்முகா. இல்லை ஆண்டான் பிள்ளை என வரம் கொடுக்கணும் சண்முகா. திருச்செந்தூர் கோயிலிலே வேலாடணும் சண்முகா.
உயரமான முருகன் சிலை திறக்கப்பட்டிருக்கு. நூத்தி நாற்பத்தி ஆறு அடி உயரம் கொண்ட இந்த சிலை மலேசியாவில் உள்ள நூத்தி நாற்பது அடி உயரம் கொண்ட பத்துமலை முருகன் சிலையோட ஆறு அடி உயரம் அதிகமா இருக்குங்க. இந்த இரண்டு சிலைகளும் திரு திருவாரூர் தியாகராஜன் சுவாமி அவர்களால வடிவமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த முருகன் சிலையோட வயிற்று பகுதியில பத்து பேர் கொண்டு தியானம் செய்யும் அளவுக்கு தியான மண்டபமும் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த தியான மண்டபத்துக்கு நம்ம செல்றதுக்கு எலிவேட்டரும் அங்க வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த முருகன் சிலையின் வலது கையில நமக்கு ஆசீர்வதிப்பது போன்றும், இடது கையில வேல் பிடித்து சிரித்த முகத்தோட மணி மகுடம் சூடிய நிலையில ஆடை அணிகளுடன் நின்று கோலாகலமா அருள்பளிக்கிறாரு.
முருகன் முதல் முதலில் இருந்த இடம் இதுதான்.
அப்பா, இவ்வளவுதான் இந்த இடம். முருகா.
வேலாடணும் சண்முகா. இல்லை ஆண்டான் பிள்ளை என வரம் கொடுக்கணும் சண்முகா. திருச்செந்தூர் கோயில்.